வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ராகு மற்றும் கேது பகவான் பற்றி ஒரு சிறு விளக்கத்தை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ராகு மற்றும் கேது பகவான் இருக்கிற நவ கிரகங்கள்ல மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறவங்க. முக்கியமா ஒரு மனிதரை உயர்த்துறதுக்கும் இல்லை கீழே தள்ளி சீல் வைக்கிறதுக்கும் இந்த ராகுவும் கேதுவும் முக்கியமான கிரகங்களாக அமையப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜாதக உலகத்துல ராகுவை பற்றிய பயம், கேதுவை பற்றிய பயம், அதாவது ஜாதகம் பார்க்கிற அன்பர்கள் கிட்டையும் ஜோதிடம் சொல்கிற அன்பர்கள் கிட்டையும் ஒரு முக்கியமான ஒரு அச்சம் நிலவி கொண்டுதான் இருக்கிறது. ஆனா சுபகிரகங்கள் கொடுக்கக்கூடிய கெடுபலனை விட இந்த ராகு கேது கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் கம்மியாக தான் இருக்கும். நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அது விளக்கமா சொல்ற போதுதான் தெரிய வருமே தவிர நான் சொல்றது எந்த அளவு ஏத்துக்கிறீங்க அல்லது விடுறீங்கிறது வேறு விஷயம். இந்த ராகு பகவான் கேது பகவான் இருவருக்கும் நிழல் கிரகங்கள். இவர்களுக்கு நிறமும் கிடையாது, உருவமும் கிடையாது, ஜாதகத்துல எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஆனா 12 ராசிகள்ல எங்க இவங்க போய் உட்கார்றாங்களோ, எந்த இடத்துல அமருகிறார்களோ அந்த இடத்தினுடைய காரகத்தன்மையும் அந்த வீட்டின் அமரக்கூடிய மற்ற கிரகத்தினுடைய காரகத்தன்மையும் அல்லது தனியாக அமர்ந்தால் ராகுவையோ கேதுவையோ பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையும் இவங்களா கையில் எடுத்துக்கிட்டு பலன் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் ராகு பகவானும் கேது பகவான். ராகுவுக்கு கொடுக்கப்பட்ட நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம். நட்சத்திரம் தான் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர இவர்கள் சொந்த வீடு எதுவும் கிடையாது. இவங்கள் உட்கார்ந்து இருக்கிற வீட்டினுடைய தன்மை, பார்த்த கிரகம், அவர்களுடைய பவரை இவங்க எடுத்துக்கிட்டு அந்த வீட்டிலிருந்து செயலாற்றுவாங்க. சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிற ராகு பகவானும் கேது பகவானும் மற்ற 7 கோள்கள் கொடுக்கக்கூடிய சுப பலனா இருந்தாலும் சரி அல்லது கெடுபலனா இருந்தாலும் சரி, அந்த பலனை விட கொடுக்கக்கூடிய பலன் ராகு கொடுக்கிற பலனா இருந்தாலும் சரி மிக உயர்ந்த பலன். சாதாரண சோத்துக்கு இல்லாத ஒரு மனுஷனை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் உச்சாநிலை நிப்பாட்டி புகழ் பெற வைக்கிறதுக்கும் ராகுக்கு பவர் உண்டு.
அதே போல கேது பகவான் இவர் எந்த நிலையிலும் ஒண்ணுமே படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அந்த படிப்பையும் அறிவாற்றலையும் சிந்தனையையும் கொடுத்து எல்லா வகையிலும் ஏற்றிவிட்டு மிக உயர்ந்த நிலைக்கு படிப்பில் ஆகட்டும் அல்லது அறிவு திறமையிலாகட்டும் எந்த வகையிலேயாவது அவரை பெரிய மனுஷனை ஆக்கி காட்டக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு இருக்கு. ராகு கொடுக்கக்கூடிய நற்பலன்கள்னாக்கா சுப கிரகங்கள் வலிமை பெற்று ஸ்தான பலம் பெற்று அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்து கொடுக்கக்கூடிய நற்பலனை விட நல்ல யோகம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்து நல்ல ஒரு யோகாதிபதியான வீட்டில் அமர்ந்து கேந்திரமாகவோ அல்லது கோணமாகவோ அமர்ந்து லக்ன அடிப்படையில் நட்சத்திர யோக நட்சத்திர சாரத்தை பெற்ற ராகு பகவான் திசை நடக்கிறது என்றால் அந்த ராகு திசை அவருக்கு பொற்காலம்தான். சுபகிரகங்கள் கொடுத்து உயர்த்துறதை விட உயர்த்தும், அடுத்தவங்க மதிக்கிற அளவுக்கு உயர்த்தும், அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்கக்கூடிய தன்மையை அந்த சுபகிரகம் ஏற்படுத்தும். ஆனால் ராகு பகவான் அப்படி கிடையாது. உயர்த்தினார்னா கொண்டு போய் சர்ன்னு கொண்டு போய் உச்சானில நிப்பாட்டிடுவார். அவருக்கு இந்த உலகத்துல எல்லா விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய தகுதியையும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சினிமா துறையா, சினிமா துறையில முக்கியமான நடிகர், அந்த வாய்ப்பை ஏற்படுத்துறது ராகு பகவான். இருட்டில் வெளிச்சம் காட்டுறது, அதுல கலையில போய் சிறந்த நடிகராகி மிக உயர்ந்த நிலை கொண்டு போறதும் இந்த ராகு பகவான் செய்வார். அதே போல தனஸ்தானம் என்று எடுத்துக்கிட்டோம்னாக்கா குரு பகவான் எப்படி ஜாதகத்துல தனக்காரகரா இருக்கிறாரோ அதே போல ராகு பகவானும் ஒரு தனக்காரகர் தான். ராகு கொடுத்துட்டா அது 7 தலைமுறைக்கு நிற்கும், அந்த குடும்பம் வளரும். எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுக்கவும் செய்வார், எந்த அளவுக்கு கீழே தள்ளணுமோ அந்த அளவுக்கு கீழே தள்ளவும் செய்வார். அதே போல தொழில் துறையில கூட மிக உயர்ந்த தொழில், ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரி, வண்டி வாகனங்கள் ஓடுறது, சொகுசு வாகனத்துல பிரயாணம் பண்றது, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்த ராகு பகவானுக்கு இருக்கிறது. அதே போல கேது பகவானை பார்த்தீங்கன்னா, கேது பகவான் ஒண்ணுமே தெரியலனா கூட இந்த ஜாதக அமைப்புல அந்த கிரகம் கேது பகவான் நன்றாக அமைந்து விட்டால் மத போதகராகவும் மடாதிபதியாகவும் மிக சிறந்த ஞானத்தை கொடுத்து இறை வெளியில அவரை உயர்த்தி மிக உன்னதமான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சக்தியும் அந்த கேது பகவானுக்கு உண்டு. அதே போல மருத்துவத்துறையில இந்த கேது பகவான் கொடுக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்னன்னா, ஒரு சிறந்த மருத்துவரை உருவாக்கி மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் நாடே அறிய வண்ணம் உலகமே அறியும் வண்ணம் அந்த மருத்துவரை உருவாக்குறதோட இல்லாத அவருக்கு பலவிதமான சூட்சும நுட்பங்களை கொடுத்து நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த கேது பகவான் வழங்குவார். அறிவுக்காரகர் குரு என்றால் ஞானக்காரகர் கேது. இந்த கேது கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் மற்றவர்களுக்கு உபயோகிக்கும்படியாகத்தான், மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யும்படியாகத்தான் இருக்குமே தவிர அந்த ஜாதகருக்கு அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை அவர் ஏற்படுத்திக்க மாட்டார். ஏன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தன்னை தாழ்த்தி கொள்ளத்தான் செய்யும். மற்றவர்களை உயர்த்தக்கூடிய தன்மை பெற்ற அந்த ஜாதகர் எல்லாருக்கும் செய்யக்கூடிய மருத்துவத்துல சிறந்து விளங்கக்கூடிய தன்மையை இந்த கேது பகவான் கொடுப்பார். மடாதிபதி ஆக்குவார். சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக ஆக்கக்கூடிய சக்தியும் அந்த கேது பகவானுக்கு இருக்கிறது. அதே நிலையில ஜாதகத்துல கேது பகவான் கெட்ட நிலையில இருந்து இருக்கக்கூடாத இடத்துல இருந்து அவர் கெடுதல் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டால் அந்த கேது பகவான் கொடுக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் எண்ணில் அடங்காது. கொடுத்து கெடுப்பவர் ராகு என்றால் கெடுத்து கொடுப்பவர் கேது. ராகு முதல்ல கொடுத்துருவார். தர்ம நிலையை தவறாம அந்த ஜாதகர் செல்வாரே ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்கு துன்பமே நேராது. நமக்கு தான் எல்லா தகுதியும் நம்மளுடைய சிந்தனையினாலும் நம்மளுடைய அறிவாலும் நம்மளுடைய கால்குலேஷன். சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய கால்குலேஷன் தான் நான் வளர்றதுக்கு காரணமே. ஜாதகத்தை தெய்வத்தெல்லாம் ஓரம் தள்ளிடுவாங்க. அவர் செய்த பாவ வினையின் தன்மைகள் அவரை அந்த மாதிரி சிந்தனைக்கு கொண்டு சென்று விடும். இவர் கொடுக்கக்கூடிய பலன் ராகு கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, கேது கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த நிலையில ஜாதகத்தில் அமைய பெற்றிருந்தாலும் அவரவர் செய்த பாவ புண்ணியத்தின் அளவை பொருத்தி அவர்கள் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வழங்குவார்கள். ராகுவை பற்றிய பயமும் மக்களுக்கு தேவையில்லை, ஜோதிட அன்பர்களுக்கும் தேவையில்லை. கேதுவை பற்றின பயமும் யாருக்கும் தேவையில்லை. அவரவர் விதி, அவரவர் செய்த பாவ புண்ணியத்தினுடைய அளவை பொறுத்து இந்த ராகு கேதுகள் செயல்படுவார்கள். சனியை போன்று ராகுவும் செவ்வாயை போன்று கேதுவும் பலன் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ராகு பகவான் எந்த நிலையிலையாவது தப்பு பண்றாரான்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல செய்யாது. அதுக்கு ஒரு காலத்தை வச்சிருக்கும், ஒரு இடத்த வச்சிருக்கும். அந்த இடத்துல வந்து பிடிச்சிருவார். ஒருவருக்கு பிறந்த காலத்திலிருந்து கடைசி வரைக்கும் யோகம் நடக்குன்னு சொல்ல முடியாது. பிறந்த காலத்திலிருந்து கடைசி வரைக்கும் கெடுதலே நடக்குன்னு சொல்ல முடியாது. எல்லோருக்கும் ஒரு யோகத்தை இறைவன் கண்டிப்பாக வைத்திருப்பார். அந்த யோகம் செயல்படுகிற பொழுது, வாழ்க்கையிலே உயர்வு வருகிற பொழுது, தான் யார், நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மனசுல நிறுத்தி ஓரளவாகிலும் தர்மத்தை நியாயத்தை கையில் பிடித்து கொண்டு செல்கிற அன்பர்களுக்கு இந்த ராகுவும் சரி கேதுவும் சரி எந்த கெடுதலாக வந்தாலும் சரி அதிலிருந்து விடுவித்து விடுவார்கள், ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வரும், அடிப்பான், வலிக்காது, ஏசுவான், யாரும் இருக்க மாட்டாங்க, இவன் மட்டும்தான் இருப்பான் அந்த இடத்துல. அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க அவங்க. அப்ப ராகு திசை நடக்கக்கூடிய காலத்துல ஓரளவாயிலும் தர்மத்தை கையில பிடிச்சி நியாயமா வழி நடத்திக்கிட்டு செல்ற பொழுது எந்த விதமான இடையூறும் ஏற்படாமல் வாழ்க்கை தரம் உயர்வதோடு மட்டுமல்லாமல் அந்த மனிதரும் மிக சிறப்பான நிலையை எட்டுவார். மேலும் ஒரு ஜாதகத்துல லக்னத்துல ராகு, 7ஆம் இடத்துல கேது, இல்ல 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது, இப்படி உட்கார்ந்து இருக்கிற ஜாதகத்தை பார்க்கறவங்க பயப்படுறாங்க. நாகதோஷம் இருக்கிறது, திருமணம் நடக்காது, நடந்தாலும் ஒத்து வராது, அப்படியெல்லாம் எடுத்துக்க கூடாது. ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது 8ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, லக்னத்துல இருந்தாலும் சரி, அவரவர்கள் பெற்ற நட்சத்திர சாரம், ரெண்டாவது எந்த வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறோ அந்த அதிபதியினுடைய தன்மை, இந்த அளவை பொறுத்துத்தான் ராகுவா இருந்தாலும் சரி அல்லது கேதுவா இருந்தாலும் சரி கெடுபலன்கள் கொடுப்பார்களே தவிர யோக பலனை, யோக நட்சத்திர சாரத்தை யோக கிரகத்தினுடைய அமைப்பிலே அமைந்து விட்டார்கள் ஆனால் அவர்கள் கொடுக்கக்கூடிய யோகம் சுப கிரகங்கள் கூட கொடுக்காது. உதாரணமா ஒரு பெண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அந்த குரு கொடுக்கக்கூடிய தொல்லை 7 ராகு இருந்தா கூட கொடுக்க மாட்டார். ஜாதக அமைப்பை பாருங்க. நான் புஸ்தகத்துல படிச்சது ஒரு விதம்னா அனுபவத்துல தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க பாருங்க. அதே போல ஆண் ஜாதகத்தில் 7 சுக்கிரன் இருக்கிறாருன்னா அவரு கொடுக்கக்கூடிய தொல்லைகள் அதிகமாக தான் இருக்கும். கல்யாணம் நடக்காது, நடந்தா பிரிவினை ஏற்படுத்திடும், இல்லைன்னா எப்படியாவது தள்ளி போகும். 40 வயசானாலும் பெண் கிடைக்காது. ஆனா கேதுவோ ராகுவோ 7ஆம் இடத்திலே அமர்ந்து அவர் நட்சத்திர சாரத்துல சிறப்பாக அமைந்து விட்டால் மனைவியால் யோகம் பெறக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ராகுவால் பயம் கொள்ள தேவையில்லை என்பதற்காகத்தான், கேதுவால் பயம் கொள்ள தேவையில்லை என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிய வைக்கிறேன். ராகுவால் கொடுக்கக்கூடிய யோகங்கள்லாம் பிரபல்யமா இருக்கும். சுப கிரகங்கள் கூட கொடுப்பாங்க, உயர்த்துவாங்க, அந்த லெவல்ல ஓரளவு வளர்ச்சி அடைவார். ஆனா ராகுவோ கேதுவோ கொடுத்துட்டாங்கன்னா உலகத்துக்கு தெரிய வைப்பாங்க மனிதனை. பட்டம் பதவி எல்லாம் தானா தேடி வரும் ராகு கொடுக்கிற யோகம். ஆனா சுபகிரகங்கள் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. சுபகிரகம் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, அவங்களுக்கு துர்ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வந்து கெட்ட இடத்துல உக்காந்து அவங்க திசையை நடத்தினா கொடுப்பாங்க. ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் குருவாக இருந்தாலும் சரி அல்லது சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அவர்கள் வளர்ச்சிக்கும் அந்த வாழ்க்கைக்கும் தேவையான பலனை கொடுப்பார்களே தவிர மற்றவர்களுக்கு தூக்கி நிப்பாட்டி மேடையில நிப்பாட்டி பட்டம் பதவி கொடுக்கிறதோ அல்லது வாழ்த்துறதோ பெரும்பாலும் இருக்காது. பாவக்கிர வரிசையிலே வரக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் ஜாதக அடிப்படையிலே ஜாதகத்திலே அமர்ந்து விட்டால் அவர்கள் கொடுக்கக்கூடிய யோகமும், அதே போல கெடுதல் தன்மை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஜாதகத்திலே அமைந்து விட்டால் அவர்கள் கெடுக்கக்கூடிய நிலையும் அதாவது மைனஸ் டிகிரி 100 டிகிரி வந்தால் மைனஸ் கீழே சரன்னு இறங்கி வந்துடும், இல்லைன்னா மேலே உயர்த்திடும். அந்த மாதிரி கொடுப்பாங்க. இப்பொழுது ராகுவையும் கேதுவையும் பற்றி சிறு விளக்கங்கள் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது இந்த ராகுவும் கேதுவும் லக்ன அடிப்படையில் அமர்கிற பொழுது எந்த விதமான பலனை அந்தந்த லக்னதாரருக்கு வழங்குவார் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.